Tech Scroll Tamil நேயர்களுக்கு வணக்கம். நிறைய பேர் எனக்கு Wzatco Optimus projector வந்து ரிவ்யூ பண்ணுங்க, Legend Optimus வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க Wzatcoல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் அது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஃபுல்லாக டீட்டெயிலாக ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இதில் என்ன ப்ரோஸ் என்ன கான்ஸ்ன்னு தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த ப்ரொஜெக்டர் யார் யாருக்கு சூட் ஆகும் அப்படின்றத உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எஃபர்ட் பண்ணி மேக் பண்ணதுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க இந்த Legend Optimus வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ பாக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபீச்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்குது. அதுக்கப்புறமா sealed optical engine, chat G P T integrated, native thousand eighty pixel full H D resolution, auto keystone இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பெரிய ப்ரொஜெக்ஷன் இந்த ப்ரொஜெக்டர் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெட்ஃப்ளிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ்லேயே வருது. ஹெச்டிஆர் டென் ப்ளஸ்ஸு ஆக்சுவலாக. அவ்வளோதான், எடுத்தாச்சு. அக்சசரிஸ் பாக்ஸு, ப்ரொஜெக்டர் நல்ல பேக்கிங்லாம் வந்து செக்யூராக தான் இருக்குது. ப்ரொஜெக்டரோட டாப்பில் வந்து Wzatco அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்சிங் இருக்குது பாருங்கள். நல்லா ஏபிஎஸ் பிளாஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே வந்து பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ப்ரொஜெக்டரோட இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கூலிங் பைப் வந்து போகுது, அதுக்கு வந்து ஏர் வென்ட்ஸ் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து செம்ம அழகாக இருக்குங்க. ஆக்சுவலாக ஆட்டோ ஃபோக்கஸ், அதுக்கப்புறம் ஆட்டோ கீஸ்டோனுக்கான சென்சார் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து நல்ல சில்வர் லைன்டு வந்து உங்களுக்கு லென்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இந்த கருப்பு கலரும் அதுக்கப்புறம் இந்த கிரே கலரும் வந்து பார்க்க ரொம்ப அட்ராக்டிவ் டிசைனாக இருக்குது.
ஸோ இங்கே வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான அந்த ஸ்க்ரூ கொடுக்குறாங்க. டஸ்ட் கேப் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஸோ இந்த பக்கமும் அதே மாதிரி தான் உங்களுக்கு கூலிங் சிஸ்டம் வந்து போகுது. ப்ரொஜெக்டரோட பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு யூஎஸ்பி போட்டு ரெண்டு ஹெச்டிஎம்ஐ போட்டு ரெண்டுமே வந்து ஆர்க் சப்போர்ட் பண்ணும். ஒரு ஈத்தர்நெட் போர்ட் கூட இருக்குது, ஒரு ஏவி போர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் three point five M jack, அதுக்கப்புறம் ஐஆர் ரிசீவர், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பவர் போ ப்ளக்இன் பண்ணுறதுக்கான அந்த போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. சீலிங் மவுண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, சீலிங் மவுண்ட்டுக்கான ஸ்க்ரூவும் கொடுத்துருக்காங்க. ஸோ நாலு எண்ட்லேயும் நீங்கள் சீலிங் மவுண்ட்டை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். டேபிள் மவுண்ட் தான் பண்ணுறேன் அப்படின்னா அது வழுக்காமல் இருக்கிறதுக்கு புஷ் கொடுக்குறாங்க. டஸ்ட்டு ஃபில்டர் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக உங்களுக்கு டஸ்ட்டு ஃபில்டர் அவங்களே வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. நல்ல பெரிய டஸ்ட்டு ஃபில்டர். இது வரைக்கும் நான் வந்து ஜாட்கோலேயோ சரி நார்மல் ப்ரொஜெக்டரில் இவ்வளோ பெரிய டஸ்ட்டு ஃபில்டரை பார்த்ததே கிடையாது. டஸ்ட்டு ஃபில்டரை இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படி ஃபேஸ் பண்ண மாதிரி வச்சு உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே போய் உக்காந்துரும். அவ்வளோதான், ஃபிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரொஜெக்டரை மந்த்லி ட்வைஸ் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணலாம். ஸோ அதுதான் பெரிய சர்ஃபேஸ் இருக்குது, டெடிகேட்டட் பட்டன்ஸ் இருக்குது. இவ்வளோ காசு கொடுக்குறோம், கண்டிப்பாக கொடுத்து இருப்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். யூஎஸ்பி டேரெக்டாக வந்து பட்டன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெட்ஃப்ளிக்ஸ், யூடியூப்பு இதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அதேமாதிரி இது வந்து ப்ளூடூத் ரிமோட், நீங்கள் சப்போஸ் போயிடுச்சுன்னா கூட தனியாக வாங்கி கூட நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். ட்ரிபிள் எஸ்எல் போடுற மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ பின் பவர் போர்ட், அதுக்கப்புறமா வந்து ஒரு three point five M jack, அதுக்கப்புறமா வந்து ஜாட்கோட ஒன் இயர் வாரண்டி இருக்குது, ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு user manual. So user manual வந்து வீடியோ பாஸ் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ பேசிக் ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்றத அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் பாக்ஸோட வரும். ப்ரொஜெக்டரோட வெயிட் பார்த்துடலாம். மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு கிராம் இந்த ப்ரொஜெக்டரோட வெயிட் பொறுத்த வரைக்கும். ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் வாங்க.
ஸோ ஓடிடி கண்டென்ட் ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்கு அங்கே பாருங்கள். ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் மூவி நான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ என்ன எல்லா நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் மூவியும் வந்து ஹெச்டி ரெசல்யூஷன் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்க பிளானு. அது வந்து அங்கே காட்டுது பாருங்கள். ஸோ ஓடிடி கண்டென்ட்டு ஆண்ட்ராய்ட் தேர்ட்டீனில் இதில் ஃபயர் டிவி ஸ்டிக் இல்லாமல் டிஃபால்ட்டாக நம்ம பார்க்க முடியும். ஹாட் ஸ்டாராக இருக்கட்டும், ப்ரைம் வீடியோவாக இருக்கட்டும், சரிங்களா, இது எல்லாத்துலேயும் வந்து சப்போர்ட் பண்ணுது. ஸோ வீடியோ குவாலிட்டியை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் கொடுத்துருக்க ரெசல்யூஷன் வந்து full H D thousand eighty pixel தான், சரிங்களா. ஸோ ஹெச்டிஆர் கண்டென்ட் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுமான்னு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ டிஃபால்ட்டாக இருக்கிற யூடியூப்பில் தான் இப்போ வீடியோ வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கேன். செம்மையாக இருக்குது பிக்சர் குவாலிட்டி. கான்ட்ராஸ்ட் ரேஷியோ வந்து nine thousand is to one வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஹெச்டிஆர் டென் ப்ளஸ் வந்து இது சப்போர்ட் பண்ணும். டிஃபால்ட்டாக அவங்க கொடுத்துருக்க ஆண்ட்ராய்ட் தேர்ட்டீனில் யூடியூப் ரெசல்யூஷன் என்ன அப்படின்றதே காமிச்சிடுறேன். இதில் வந்து உங்களுக்கு டீப்பர் பிளாக் லெவல் வந்து உங்களுக்கு எதிர்பார்க்கலாம், சரிங்களா. ஸோ ஹையர் பிரைட்னஸ் ஹாலில் வந்து நான் பார்க்கணும் அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு இந்த ப்ரொஜெக்டர் சூட் ஆகும். லைட்டு போட்டிருந்தாலும் வீடியோ குவாலிட்டி எந்த இடத்துலையும் வந்து பாதிக்காது. நார்மலாக ஒரு ப்ரொஜெக்டரில் லைட்டு போட்டாலே நமக்கு கதை அவ்வளோதான். பட் இந்த ப்ரொஜெக்டரில் ரொம்ப அதிகமான பிரைட்னஸ்ஸு, பேலன்ஸ்டாக பிக்சர் குவாலிட்டி சேர்ந்து சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. ரெசல்யூஷன் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஸோ இங்கே பாருங்க, தௌசண்ட் எயிட்டி பிக்சல் டிஃபால்ட்டாக இருக்கிற யூடியூப்ல வந்து உங்களுக்கு வரும்.
ஸோ எந்த இடத்துலையும் வந்து பிக்சல் பிரேக்கே ஆகலை. ஸோ பிக்சர் குவாலிட்டி தான் வந்து இந்த ப்ரொஜெக்டரில் ஹைலைட்டு. அங்கே பாருங்கள். ஸோ மூவிலாம் நீங்கள் பார்க்கும்போது செம்மையாக இருக்கும். ஸோ பிக்சர் குவாலிட்டியில் நான் இது வரைக்கும் ரிவ்யூ பண்ண ப்ரொஜெக்ட்லேயே the best இதுதான். ஸோ எவ்வளோ ஷார்ப்பராக இருக்குது பாருங்கள், வேர்ட்ஸ் எல்லாம் சரியான ஷார்ப்னஸ்ஸு. மோஸ்ட்லி இந்த auto focus auto keystone இருக்கிற ப்ரொஜெக்ட் எல்லாத்துலேயுமே ஒரு ஃபைவ் பர்சன்ட் பிளர் வந்து உங்களுக்கு இருக்கும். பட் இந்த ப்ரொஜெக்டரில் அந்த ஃபைவ் பர்சன்ட் பிளர் இன்னும் கம்மியாகி உங்களுக்கு நல்ல ஷார்ப்பராக இருக்குது இமேஜஸ் எல்லாமே. ஸோ இப்போ ஃபைவ் டிவி ஸ்டிக்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஹெச்டிஎம்ஐ டூவில் வந்து நான் ப்ளக்இன் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஹெச்டிஎம்ஐ போட்டு கொடுத்தது நல்ல விஷயம். ஏன்னா அது கொடுத்துட்டாலே உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி உள்ள ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு அலைன் பண்ணி வைக்க வேண்டியது இருக்கும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் ஃபைவ் டிவி ஸ்டிக்கில் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. செட்டிங்ஸில் ஆஸ் யூஷுவல் டிஸ்பிளே அண்ட் சவுண்ட்ஸில் ஆடியோ அண்ட் வீடியோ டயக்னோஸ்டிக் போனீங்கன்னா, நான் இப்போ வந்து ஒரு ரிமோட் தான் யூஸ் பண்ணுறேன், சரிங்களா? ஃபைவ் டிவி ஸ்டிக் இருக்கிற ரிமோட் கிடையாது, நார்மல் ரிமோட் தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு டால்பி அட்மாஸ் அஃபிஷியலாக வந்து உங்களுக்கு ஹெச்டிஎம்ஐ த்ரூ வந்து ஃபைவ் டிவி ஸ்டிக்கில் வராது. அப்புறம் என்ன ப்ரோ டால்பி அட்மாஸ் சப்போர்ட் கேட்குறீங்கன்னா, சவுண்ட் பாரில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். டால்பி அட்மாஸ் சப்போர்ட் பண்ணுற சவுண்ட் பாராக இருந்தால் காம்படபுளாக இருக்கும். ஃபைவ் டிவி ஸ்டிக்கில் வந்து டால்பி அட்மாஸ் வந்து கிடையாது. இந்த ப்ரொஜெக்டரை பிசிஎம் ஆடியோ இருக்குது. மேக்ஸிமம் ரெசல்யூஷன் வந்து thousand eighty pixel, refresh rate வந்து சிக்ஸ்டி ஹர்ட்ஸு. ஸோ இதுதான் ஃபைவ் டிவி ஸ்டிக்கோட சப்போர்ட். இந்த ப்ரொஜெக்டரோட முக்கியமான இங்கே பாருங்கள் பிரைட்னஸ் டெஸ்ட் எவ்வளோ பாருங்கள், அப்படியே கையே ஷைனிங்காக இருக்குது, சரியான பிரைட்னஸ்ஸு. வேல்யூ காமிச்சிடுறேன் இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், சென்டர் வேல்யூவில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபோர் செவன்ட்டி டூ கிட்ட வருதுங்க சென்டரோட வேல்யூ. கண்டிப்பாக வந்து லைட்டு போட்டு நம்ம வந்து பார்க்கலாம். லைட்டு போட்டாலும் நாலு எண்டும் நார்மலாக ஏதோ டிவி மாதிரி இருக்குது பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு ஹாலில் ப்ரொஜெக்ட் பண்ணுற ஒரு ப்ரொஜெக்டர். கண்டிப்பாக வந்து அவங்க சொல்கிற அந்த லூமன்ஸ் வேல்யூ கூட மேட்ச் ஆகியிருக்கு. லூமன்ஸ் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இனிஷியல் செட்டப் ஆன் பண்ண உடனே உங்களுக்கு ப்ளூடூத் பேர் பண்ண கேட்கும். ஸோ அதுக்கு வந்து ரிமோட்டில் வந்து லெஃப்ட் ரைட்டு சேர்த்து ஆன் பண்ண சொல்லுது. ஸோ அங்கே உங்களுக்கு கண் எதிர்க்கே பண்ணுறேன். இங்கே பாருங்கள், பண்ண உடனே ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ப்ளூடூத் ரிமோட் வந்து பேர் ஆகிடும். அங்கே பாருங்கள், பேரிங்னு வந்துருச்சு, பேர்டு சக்ஸஸ்ஃபுல்லி. ஸோ அங்கே டிக் வந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெகுலராக ஆஸ் யூஷுவல் மற்ற செட்டப் என்ன கொடுக்கணுமோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம்.
அங்கே பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு லைட்டு போட்டாலுமே நம்ம வந்து நார்மலாக பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வைஃபை கேட்கும், வைஃபையும் நீங்கள் பாஸ்வேர்ட் கொடுத்து ஆன் பண்ணிவிடுங்க. ஸோ பா வைஃபை கனெக்ட் பண்ண உடனே ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர் டிஓஇ அப்படின்னு சொல்லிட்டு ஆன் ஆகிட்டு லோட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் இதில் செலக்ட் ஆல்னு கொடுத்து அக்ரி கொடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஒன் டைம் செட்டப் தான். வேல் ஓஎஸ் அங்கே பாருங்கள். ஸோ இதுதான் வந்து இதில் ஹைலைட்டு. வேல் ஓஎஸ் இருக்குது. லோட் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ரொஜெக்ட்லேயும் நம்ம ஏற்கனவே வந்து ஆல்ஃபா எக்ஸ்ட்ரீமில் பார்த்த மாதிரி தான் அதே யூசர் இன்டர்ஃபேஸ் தான். டக்குன்னு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கலாம். ப்ளக்லேருந்து நீங்கள் ரிமூவ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஆன் அண்ட் ஆஃப் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் த்ரோ ரேஷியோ வந்து இதில் one is to thirty five is to one, அதாவது குறைஞ்ச டிஸ்டன்ஸில் இது வந்து பெரிய ஸ்க்ரீன் வந்து இதால் ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். லைட்டு போட்டிருக்கேன், பட் இருந்தாலும் என்னால் ரீட் பண்ண முடியுது. இதில் இருக்க செட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ நெட்ஒர்க் இருக்குது, நெட்ஒர்க்கில் ஏற்கனவே கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து லென்ஸ் கரெக்ஷனில் போயிட்டு அங்கே ப்ரொஜெக்ஷன் கீஸ்டோன் கரெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதில் வந்து ஆட்டோமேட்டிக் கொடுத்துருக்கேன். நீங்கள் மேனுவல் ஃபோர் கார்னர் கொடுத்தீங்கன்னா அது நாலு கார்னர்லேயும் நம்ம வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு வேணும் அப்படின்றத அட்ஜஸ்ட் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இங்கே கீழே பாருங்கள், ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ஸோ ரொம்ப குயிக்காக வந்து நாலு எண்டுலேயும் பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த கீஸ்டோன் கரெக்ஷன் பண்ணுறேங்க. ஸ்க்ரீன் ரெக்கக்னிஷன் இருக்குது, ரீசெட் வேணால் ரீசெட் பண்ணிக்கலாம். டிஜிட்டல் ஜூம் இருக்குது, அதே மாதிரி சவுண்டு. இது ஆஸ் யூஷுவல் எல்லா செட்டிங்ஸும் நமக்கு சேம். முன்னாடி என்ன பார்த்தோமோ நம்மளோட சவுண்ட் கண்ட்ரோல் வேணும்னா நம்ம வந்து மாற்றிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி. ஆடியோ அவுட்புட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பீக்கர்லேயே டிஃபால்ட்டாக இருக்குது. இதில் இருக்க ஸ்பீக்கர் டால்பி அட்மாஸ் வந்து உங்களுக்கு ஹெச்டிஎம்ஐ மூலிமா சப்போர்ட் பண்ணும். அதுதான் வந்து டிவைட் டிவைஸ் ப்ரிஃபரன்ஸ் இருக்குது. அதில் வேணும்னா நீங்கள் டைமர் இதெல்லாம் மாற்றிக்கலாம். நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் இதில் என்ன ஓஎஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. டிவைஸ் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டு தேர்ட்டின் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு D D R one gigabytes RAM இருக்குது, எயிட் கிகாபைட் ஸ்டோரேஜ் இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸ் சப்போர்ட் பண்ணும். ஸோ டிஃபால்ட்டாக இருக்கிற ஆண்ட்ராய்டே நல்லா இருக்கும். வேல் ஓஎஸ் கேஸ்டிங் இருக்குது. சப்போஸ் செல்ஃபோன் வந்து கேஸ்ட் பண்ணணும்னா கேஸ்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து இதில் இருக்கிற ப்ரிஃபரன்ஸு. பிக்சர் பொறுத்த வரைக்கும் பிக்சர் மோடில் ஆஸ் யூஷுவல் நீங்கள் ஏற்கனவே பண்ணிக்கலாம். ஐ ப்ரொடெக்ஷன் மோட் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு ஹைலைட். வாய்ஸ் சர்வீஸ் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து chat G P T integrated. So Niranjan neural female இருக்குது. நீங்கள் வாய்ஸ் வேணால் மாற்றிக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் இதில் வந்து ஒரு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து காமிக்கும். Hello, hi, can you open YouTube? நீங்கள் கிளிக் பண்ணோடனே அதுவே வந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஆப் இன்டர்ஃபேஸ் அது ஸ்டில் ரன்னிங்கில் இருக்குது பாருங்கள். Hi, can you open YouTube, நான் சொன்னது வந்துருச்சு. அங்கே பாருங்கள், அந்த application you want is in is install இல்லைன்னு சொல்லுது.
The application you want is not installed. Please install First.
அங்கே பாருங்க. ஸோ இன்ஸ்டால் பண்ணு அப்படின்னு சொல்லுது. ஸோ இந்த மாதிரி நம்ம டவுன்லோடு கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்க, குயிக்காக டவுன்லோட் ஆகிடுச்சு. வாய்ஸ் சர்வீஸ் எனக்கு தெரிஞ்ச ஹைலைட் தான் இப்போ வர ப்ரொஜெக்டரில். அதுவும் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க அந்த சாட் ஜிபிடி கொடுத்தது வந்து நல்ல விஷயம். இதனால் நீங்கள் மேனுவலாக டைப் பண்ண வேண்டியது இல்லை. ஏன்னா ப்ரொஜெக்டர் நிறைய பேர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் மேனுவலாக டைப் பண்ணுறது எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் செட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும். மற்றபடி இதில் நெட்ஃப்ளிக்ஸு, யூடியூப்பு, ப்ரைமு, ஹாட்ஸ்டாரு இது எல்லாமே சப்போர்ட் பண்ணும். டிவி கேஸ்டிங் இருக்குது. டிவி கேஸ்டிங் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் செல்ஃபோன்லேருந்து ஜஸ்ட்டு ஸ்கேன் பண்ணிங்கன்னா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ப்ளூடூத் பேரிங் மோட் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா Speaker mode அப்படின்னு சொல்லிட்டு வருது பாருங்கள்.
Enter speaker mode.
ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரீனை வேணால் டேர்ன் ஆஃப் பண்ணிக்கலாம். டேர்ன் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இந்த ப்ரொஜெக்டரில் இருக்க ஆடியோவை வந்து நீங்கள் பாட்டு கேட்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
Exit speaker mode.
Exit speaker mode வந்துருச்சு பாருங்கள். ஸோ அதேமாதிரி ஃபைல்ஸ் உள்ள போனீங்கன்னா பென்ட்ரைவ் இருக்கும். ஸோ நான் வந்து லோக்கல் டிஸ்க் ஏற்கனவே கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பென்ட்ரைவில் ஃபோர் கே சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு போயிடுறேன். ஸோ ஹெச்டிஎம்ஐ ஏவின்னு இருக்கு பாருங்கள். ஜஸ்ட்டு செட்டிங்ஸ் உள்ள போயிடுங்க. இல்லைனா அவங்களே வந்து இதில் யூஎஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் வச்சுருக்காங்க. ஜஸ்ட்டு சிங்கிள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பென்ட்ரைவுக்கு போயிடும். ஸோ இங்கே பாருங்கள், பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணோடனே அது கேட்கும், ஓப்பன் யூஎஸ்பின்னு கொடுத்து நீங்கள் வந்து இது பண்ணலாம். நான் வந்து வீடியோ ப்ளே பண்ணி பார்த்தேன், four K sixty F P S support பண்ணுது பென்ட்ரைவில். ஸோ இந்த ப்ரொஜெக்டரில் டெம்பரேச்சர் டெஸ்ட் கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சூடான காற்று ஏர் வென்ட்ஸ் வந்து ரெண்டு பக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைடில் வந்து உங்களுக்கு ஹீட் வந்து வராது. ஸோ அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். இந்த சைடு தான், அதாவது ப்ரொஜெக்டரோட லெஃப்ட் சைடு தான் வந்து த்ரூ ஆகுது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், முப்பத்தி மூணுலாம் வந்து எந்த ப்ரொஜெக்ட்லையும் இது வரைக்கும் நான் டெம்பரேச்சர் ரீட் பண்ணதே இல்லை. அதுவும் ஏர் வெண்ட் சைடு. அதாவது இது வரைக்கும் ரிவ்யூ பண்ணதுலேயே ரொம்ப கூலஸ்ட்டு, அதாவது ஒரு எட்டு மணி நேரம் ஓடி சுத்தமாக ஹீட் ஆகாது. எனக்கு வந்து நிறைய நேரம் ரன் பண்ணுறதுக்கு ப்ரொஜெக்டர் ஏதாவது ஒன்று ரெக்கமெண்ட் பண்ணிங்கன்னா நிறைய நேரம் இவனை வச்சு நீங்கள் ரன் பண்ணலாம். சரிங்களா? டஸ்ட்டு ஃபில்டர் சைஸை பார்க்கும்போதே எனக்கு டவுட் வந்துச்சு. சரிங்களா? ஃபேன் நாய்ஸும் நல்லா பயங்கரமாக கேட்குது. ஸோ இந்த ப்ரொஜெக்டரை ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அது ஆக்சுவலாக அது மட்டும் ரீசன் கிடையாது, அவங்க கொடுத்துருக்க இந்த ஹையர் பிரைட்னஸ். ஸோ உள்ள லென்ஸ் வந்து செம சூடாகும், அதனால் இந்த அளவுக்கு கூலிங் இருந்தால் தான் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இது வந்து one of the coolest projector. இந்த ரூமோட நாய்ஸு நாற்பத்தி நாலு டெசிபலு. நம்ம வந்து ஃபேன் நாய்ஸ் பார்த்துடலாம். ஸோ ஃபேன் நாய்ஸ் வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கேட்குது.
கொஞ்சம் தள்ளி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பட் இந்த ப்ரொஜெக்டரில் ஃபேன் நாய்ஸு நீங்கள் வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ண முடியாது. ஒரு செட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு எனர்ஜி சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பிக்சர் மோடில். அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஃபேன் நாய்ஸ் வந்து கம்மியாகுது. ஸோ நீங்கள் ரொம்ப நேரம் பார்க்க மாட்டேன், எனக்கு இந்த அளவுக்கு ஃபேனு ரொம்ப இது பண்ண வேண்டான்றதுக்கு தான் அந்த செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை யூஸ் பண்ணி ஃபேன் நாய்ஸ் நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கலாம். நான் ரொம்ப நேரம் பார்ப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக ஃபேன் நாய்ஸ் வந்து கம்மி பண்ணணும்னு எனர்ஜி சேவிங்ஸில் பார்க்காதீங்க, சரிங்களா? ஸோ உங்களோட தேவைக்கு ஏற்ப தான் நார்மல் யூசேஜுக்கு எனர்ஜி சேவிங்ஸு யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டிஃபால்ட்டாக எந்த ஒரு எக்ஸ்டர்னல் சவுண்ட் பார் இல்லாமல் இதில் இருக்க ஸ்பீக்கர் வச்சு தான் பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த நாய்ஸ் வந்து இன்டரப்ட் ஆகும். நான் எக்ஸ்டர்னல் சவுண்ட் பார் வச்சுருக்கேன், நான் ரொம்ப நேரம் பார்ப்பேன், எனக்கு வந்து எனர்ஜி சேவிங் மோடெலாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. ஸோ சவுண்ட் டெஸ்ட் பண்ணிடலாம். நான் அட்மாஸ் சவுண்டு வந்து ஹண்ட்ரட் வால்யூமில் வச்சு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். டென் வாட் ஸ்பீக்கர் இருக்குது. நாங்கள் வீடியோலாம் நிற்கல, ஆக்சுவலாக என் ஷாக்கில் இருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு டிஃபால்ட்டாக இருக்கிற ஸ்பீக்கரே வந்து எஃபெக்டிவாக கொடுக்க முடியுமா அப்படின்றதே எனக்கு தெரியல. சரியான சவுண்ட் எஃபெக்ட்டுங்க. அதுவும் இந்த பேஸு ட்ரபிள் பேலன்ஸ்டாக வந்து உங்களுக்கு வருது. இந்த தம்பிங் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கும் கும்னு. ஸோ அது வந்து இதில் இருக்க டிஃபால்ட்டாக இருக்கிற அந்த ஸ்பீக்கரே போதும். எக்ஸ்டர்னல் சவுண்ட் பார் இல்லாமையே நீங்கள் வந்து நல்ல ஒரு சவுண்ட் எஃபெக்டோட பார்க்கலாம். இல்லை இல்லை எக்ஸ்டர்னல் சவுண்ட் பார் ஆல்ரெடி நான் வச்சிருக்கேன் அப்படின்னா ஹெச்டிஎம்ஐ ஆர்க் மூலிமா நீங்கள் வந்து ஒரு கேபிள்லேயே அவுட்புட் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம் சவுண்ட் பார் கனெக்ட் பண்ணி. ஸோ அதில் வந்து உங்களுக்கு டால்பி அட்மாஸ் சப்போர்ட் பண்ணுற மாதிரி கம்பெனி சைடில் வந்து கிளைம் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரொஜெக்டரு யாருக்கு சூட் ஆகும்னா, எனக்கு வந்து ஹாலில் பார்க்க போகிறேன், என்னோடய பட்ஜெட் வந்து இருபத்தொம்பதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம். ஸோ எனக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ரொஜெக்டர் சொல்லுங்கள். ரொம்ப நேரம் ரன் பண்ண போகிறேன், சரிங்களா? நான் நான் வந்து வீட்டில் வந்து ஒரு டிவி மாதிரி யூஸ் பண்ண போகிறேன். எனக்கு வந்து நல்ல பிரைட்னஸ்ஸு, அதுக்கப்புறம் பிக்சர் குவாலிட்டி தரமாக இருக்கணும், சவுண்டு வந்து எக்ஸ்டர்னல் சவுண்ட் பார் நான் யூஸ் பண்ணாமையே சூப்பராக இருக்கணும் அப்படின்னா இவன் வந்து சூட் ஏன்னா இதில் கொடுத்துருக்க ஜிகாபைட்ஸ் வந்து இன்னும் கூட கொஞ்சம் டூ ஜிபி கொடுத்துருக்கலாம், தேர்ட்டி டூ ஜிகாபைட்ஸ் கொடுத்துருக்கலாம்.
ஆமாம்.
ஸோ அது கொடுத்துருந்தா இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும்.
ஸோ ஹெச்டிஎம்ஐ மூலயமா ஃபோர் கே வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தா கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நீங்களே பார்த்தீங்க ஃபைவ் டிவி ஸ்டிக்கில் அது வந்து சப்போர்ட் பண்ணலை. அதேமாதிரி ஹெச்டிஆர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தா கூட இன்னும் கூட நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் இந்த ப்ரொஜெக்டரில் வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். மற்றபடி பிக்சரு, சவுண்டு, சரிங்களா, அதுக்கப்புறம் இதில் இருக்கிற அந்த பிரைட்னஸ், இது எல்லாமே இந்த ப்ரொஜெக்டோட ஹைலைட் தான். கண்டிப்பாக வந்து இந்த ப்ரொஜெக்டரை வந்து ஹாலில் பார்க்கணும் அப்படின்றவங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ஃபெஸ்டிவல் சீசனில் விலை இன்னும் கூட கம்மியாகும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அது மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சந்தேகம் இருந்துச்சுன்னா காமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Bye guys.